கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். 1 பேதுரு 2:24 பாருங்கள். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் நமக்கு தெய்வீக ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. மாத்திரமல்ல, பலவீனங்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் நீக்கி சுகப்படுத்தி பலப்படுத்துகிறதாக இருக்கிறது. அதாவது நான் ரட்சிக்கப்படும் பொழுது என்னுடைய பாவத்திற்கும் பாவத்தினுடைய சகல தீமையான விளைவுகளுக்கும் மரித்து விட்டேன் என்கிறது அந்த வசனம் சொல்லுகிறது. அப்படின்னு சொன்னாக்கா, இன்றைக்கு என்னுடைய பாவத்திற்கு நான் மரித்து விட்டேன், என்னுடைய பாவத்தினால் வர வேண்டிய நியாயமான தண்டனைகளுக்கு நான் மரித்து விட்டேன், பாவத்தினுடைய சகல விதமான தீமையான விளைவுகளுக்கும் நான் மரித்து விட்டேன், அதற்காகத்தான் நான் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறேன். அதே சமயத்தில் நீதிக்கு நான் பிழைத்திருக்கிறேனா என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துடைய நீதியே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நீதியினால் உண்டாகக்கூடிய ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொண்டு இருக்கிறேன். ஆகையினால வியாதிக்கு என்னுடைய சரீரத்தில் இடம் கிடையாது. வியாதி என்னுடைய சரீரத்தில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவைகளுக்கு எதிர்த்து நின்று இயேசுவின் இரத்தத்தினால சுகத்தை பெற்றுக்கொள்கிறது மாத்திரமல்லாமல் வியாதி வருவதற்கு முன்பாகவே என்னை பாதுகாக்கத்தக்கதாக தெய்வீக ஆரோக்கியத்தை இயேசுவின் இரத்தத்தினால நான் பெற்றுக்கொண்டு இருக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் 430 வருஷம் குடியிருந்தாங்க. அவருடைய வாழ்க்கையே ஒரு அடிமைத்தன வாழ்க்கையாக மாறிவிட்டது. அந்த ஆளோட்டிகள் அவர்களை கடினமாக வேலை வாங்குவார்கள், அடிப்பார்கள், வேதனைப்படுத்துவார்கள். அது நிமித்தம்தான் அவர்கள் தேவனை நோக்கி கூக்குரலிட்டார்கள். தேவன் தம்முடைய ஊழியக்காரனாகிய மோசேவை அனுப்பி அங்கிருந்து விடுதலை ஆக்கினார். அவர்கள் விடுதலையான அன்று இரவில் எப்படிப்பட்ட விடுதலை உண்டானது அப்படிங்கிறத பல நூற்றாண்டுகள் கழித்து சங்கீதக்காரன் 105வது அதிகாரத்தில் 36 அந்த 37 வசனத்தில் சொல்லும் பொழுது மூன்று விதமான விடுதலை உடனடியாக அந்த நேரத்தில் அவர்களுக்கு நடந்ததாம். பாவத்திலிருந்து விடுதலை ஆகியிருக்கிறாங்க முதலாவது. ரெண்டாவது, தரித்திரத்திலிருந்து விடுதலையாகி இருக்கிறாங்க. அதனால்தான் பொன்னோடும் பொருளோடும் அவர்கள் புறப்பட்டார்கள். மாத்திரமல்லாமல் வியாதி, பலவீனம், வலிகள், வேதனைகள் அதிலிருந்து விடுதலை ஆனார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தில் அவர் சொல்லுகிறார், அவர்கள் கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்தது இல்லை என்பதாக. அடிமைகளாக இருந்தவங்க, அடியும் உதையும் வாங்கினவங்க, சரியான சாப்பாடு கிடையாது, எவ்வளோ பலவீனங்கள் இருந்திருக்கும், இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி அப்படின்னு சொல்லி எவ்வளோ வேதனைகளை அவர்கள் அனுபவித்து கொண்டிருந்திருப்பாங்க. அப்போ எப்படி இது சாத்தியமானது? அவர்கள் விடுதலையான அன்று இரவு என்ன நடந்தது அப்படிங்கிறத யாத்திராகமம் 12வது அதிகாரத்தை நம்ம வாசித்து பார்க்கும்பொழுது, ஒவ்வொரு குடும்பமும் பஸ்கா ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு அதை பலியிட்டு அதனுடைய ரத்தத்தை தங்களுடைய வீட்டு வாசலில் பூசிக்கொள்ள வேண்டும். மாத்திரமல்லாமல் அந்த குடும்பமாக அவர்களை உள்ளார உட்கார்ந்து கொண்டு அந்த ஆட்டுக்குட்டினுடைய மாம்சத்தை நெருப்பிலே சுட்டு புளிப்பில்லாத அப்பத்தோடும் கீரையோடும் அவர்கள் சாப்பிட வேண்டும். சாப்பிட்டு விட்டு அன்று இரவு அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டார்களும் பாருங்க. அவர்கள் புறப்படும் பொழுது இந்த 3 விடுதலையும் அவர்களுக்கு உண்டாகிவிட்டது. 400 வருஷம் எகிப்தில் வாழ்ந்துட்டாங்க. இப்போ வனாந்தரத்தில் நடந்து போகணும். அவர்கள் அவருடைய மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடுகள், அவருடைய பொருட்கள், அவருடைய உடைமைகள் என்று சொல்லி எவ்வளோ தரத்தை எடுத்துக்கொண்டு அவங்க பிரயாணப்படணும். கானான் தேசம் வரைக்கும் அவங்க நடந்து போகணும். 40 வருஷம் நடக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அத்தனை கிலோமீட்டர் அவர்கள் நடக்கணும். அதற்கு அவர்களுக்கு பலன் தேவைப்பட்டது. அந்த பலன் எப்போ அவர்களுக்கு உண்டானதுன்னு சொன்னால், ஆட்டுக்குட்டினுடைய மாம்சத்தை அவர்கள் புசித்த பொழுது அவர்களுடைய சரீரத்தில் இருந்த எல்லா விதமான வலிகள், வியாதிகள், பலவீனங்கள், நோய்கள் எல்லாமே நீங்கி போய் பலத்தோடு அவர்கள் புறப்பட்டார்களாம். யாத்திராகமம் 15வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, எகிப்திலிருந்து விடுதலை ஆக்கினது மாத்திரம் கிடையாது, அவர்களுடைய பிரயாணம் முழுவதிலையும் எந்த வியாதியும் பலவீனமும் அவர்களை தாக்கி விடாதபடிக்கு நானே உன்னை சுகமாக்குகிற தேவன் அப்படிங்கிறத உடன்படிக்கையாக தம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தி அவர்களை பலப்படுத்தினார். எண்ணாகமம் 23வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு இருந்தது என்பதாக. ஆகையினால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் அவருடைய தழும்புகளிலிருந்து சுகமளிக்கிற வல்லமை நம்முடைய நோய்கள், வலிகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்குகிறது மாத்திரமல்லாமல் நமக்குள்ளாக அந்த காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன், தெய்வீக ஆரோக்கியத்தை அவர் நமக்கு தருகிறார். அப்போ அதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், பாவ மன்னிப்பாகிய மீட்பை நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் நம்மை வியாதியிலிருந்தும் மீட்டுக்கொள்கிறார், வலிகளிலிருந்து, நோய்களிலிருந்து அவர் மீட்டுக்கொள்கிறார். மாத்திரமல்லாமல் தெய்வீக ஆரோக்கியமாகிய அந்த காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தையும் அவர் நமக்கு சேர்த்தே கொடுத்து விடுகிறார். 103வது சங்கீதம் 3-5 அந்த வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கும்பொழுது, கிரமங்களை மன்னித்தார், நோய்களை எல்லாம் குணமாக்குகிறாரு, கழுகுக்கு ஒத்த பலனை அவர் எனக்கு தருகிறார். இவைகளை இணைத்தே தேவன் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து விடுகிறார். இந்த சத்தியத்தை நம்ம திரும்ப திரும்ப கேட்கிறதும், திரும்ப திரும்ப இதை குறித்து நம்ம தியானிக்கிறதும் ரொம்ப அவசியம். ஏன்னு சொன்னால், இந்த உலக வாழ்க்கையில் அது ரொம்ப சுலபமாக நம்ம மறந்து வியாதி, பலவீனங்கள், நோய்கள் அப்படி வந்துவிடும் பொழுது அதுக்கு நம்ம நாமே காரணத்தை கண்டுபிடிச்சு, இந்த கிருமி இப்படி சுற்றி கொண்டிருக்கிறது, நேற்று இப்படி நான் சாப்பிட்டுட்டேன், முந்தா நேற்று நான் குளிரில் போயிட்டேன், மழையில் நனைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட காரணங்களை நம்ம கண்டுபிடிக்க தான் நம்முடைய சிந்தனைகள் செல்லும். ஆனால் நான் எகிப்திலிருந்து மீட்கப்பட்டவன், பாவ மன்னிப்பாகிய மீட்பை இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால நான் பெற்றிருக்கிறேன்.
தேவன் என்னை வியாதி பலவீன நோய்களிலிருந்தும் என்னை விடுதலையாக்கிவிட்டார். அவருடைய தழும்புகளாலே குணமாகுகிறோம், அவருடைய தழும்புகளாலே குணமாகிவிட்டோம், அவருடைய தழும்புகளாலே என்றென்றைக்குமாய் நாங்கள் சுகமாய் இருப்போம் என்று சொல்லி அறிக்கை செய்து அந்த தெய்வீக ஆரோக்கியத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டும். அதுதான் 1 கொரிந்தியர் 5:7 சொல்லுகிறது, நம்முடைய பஸ்காவாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டிருக்கிறாரே. அன்றைக்கு எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையாகி வெளியிலே வரும்பொழுது அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிறது. சிலுவைக்கு போவதற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீடர்களோடு மத்தேயு 26வது அதிகாரத்தில் ராபோஜனத்தை அவர் சாப்பிடும் பொழுது இந்த பஸ்கா உணவை தான் அவர் சாப்பிடுகிறார். அந்த ராபோஜனத்தின் போது அப்பத்தை எடுத்து இது என்னுடைய சரீரம் என்று சொல்லி பிட்டு சீடர்களுக்கு கொடுத்தார். திராட்சை ரசத்தை எடுத்து பாவ மன்னிப்பு உண்டாக்குவதற்காக அநேகருக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தம் என்று சொல்லிட்டு தான் அதை அவர்கள் கரத்தில் கொடுக்கிறார். அப்படின்னு சொன்னாக்கா அன்றைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த இரத்தத்தினால் பூசப்பட்டு பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆனது போல, அந்த மாம்சத்தை புசித்து பலவீனத்திலிருந்து விடுதலையாகி எகிப்திலிருந்து வெளியே வந்தது போல, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது பாவ மன்னிப்பாகிய மீட்பையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். வியாதி பலவீன நோய்களிலிருந்து விடுதலையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒவ்வொரு முறையும் திருவிருந்தில் இவைகளைத்தான் நம்ம நினைவு கூர்ந்து திரும்ப திரும்ப நாம் அதை சுதந்திரித்துக் கொள்கிறோம். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரத்தில் 30வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். அப்போஸ்தலர் பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அந்த ராபோஜனத்தை குறித்து சபைக்கு சொல்லும் பொழுது, அந்த திருவிருந்தில் பங்கு பெறுகிறவர்கள் தங்களை தாங்களே சோதித்து அறிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவ ரத்தத்துக்கு அடையாளமாக இருக்கிற அந்த திராட்சை ரசத்தை நம்ம பருகும் பொழுது சகல பாவத்திலிருந்து மன்னிப்போம் சுத்திகரிப்போம் அந்த இடத்துல உண்டாகுகிறது. அப்படியே இயேசு கிறிஸ்துவை கிழிக்கப்பட்ட சரீரத்திற்கு அடையாளமாக இருக்கிற அந்த அப்பத்தை நம்ம நிதானித்து சாப்பிடும் பொழுது தெய்வீக ஆரோக்கியத்தையும் ஒவ்வொரு முறையும் நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அதை நிதானிக்காமல் அந்த ஒரு எதிர்பார்ப்பு, அந்த ஒரு விசுவாசம், அந்த ஒரு ஆயத்தம் இல்லாமல் பங்கு பெறும் பொழுதுதான் அவர் சொல்றாரு, உங்களிலே அநேகர் பலவீனர்களாகவும் வியாதியஸ்தர்களாகவும் அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி. அதாவது தகுதி இல்லாமல், ஆயத்தம் இல்லாமல், நிதானிக்காமல் திருவிருந்தில் பங்கு பெறுகிறதுனால வியாதி வந்து விடுகிறது கிடையாது. மாறாக வியாதியோடு நம்ம வரும்பொழுது, பலவீனங்கள் வலிகளோடு நம்ம வரும்பொழுது இந்த திருவிருந்தை நம்ம நிதானித்து ஆயத்தத்தோடு பங்கு பெறாமல் இருக்கிறபடினால சுகமாக வேண்டிய அந்த வியாதி சுகமாகாமல் அப்படியே இருந்து விடுகிறது. அந்த வியாதியின் நிமித்தம் கொரிந்து சபையில அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள் என்கிறத அவர் அங்கே சொல்லுகிறார். என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நம்ம தகுதியோடு ஆயத்தத்தோடு இப்படிப்பட்ட சத்தியத்தை நாம் நிதானித்து திருவிருந்தில் பங்கு பெறும் பொழுது எல்லாம் வியாதி, பலவீனங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் நீக்கி தெய்வீக ஆரோக்கியத்தினால காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தினால, கழுகுக்கு சமானமான வாழ வயதுனால தேவன் நம்மை நிரப்பி விடுகிறார். அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? நன்றி அப்பா, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இயேசுவின் தழும்புகளாலே நாங்கள் சுகமானோம், சுகமாய் இருக்கிறோம், என்றென்றைக்குமாய் சுகமாய் இருப்போம் என்று சொல்லி நாங்கள் அறிக்கை பண்ணுகிறோம். இன்றைக்கும் கூட எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் வியாதிப்பட்டு பலவீனத்தோடு வலிகளோடு இருக்கிறவர்கள் மேலே இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய தழும்புகளில் இருக்கிற சுகமளிக்கிற வல்லமை பாய்ந்து செல்லுவதாக. இப்பொழுதே இந்த ஜெபிக்கிற இந்த நேரத்திலேயே தானே அற்புதம் நடப்பதாக, வியாதிகள் நீங்கி சுகம் உண்டாகுவதாக, தீர்க்க ஆயுசு உண்டாகுவதாக, அநேக பெயர்களை உம்முடைய நாமத்திற்கு சாட்சிகளாக நீர் ஏற்படுத்துவீராக. கர்த்தர் இந்த ஜெபத்தில் என்னுடைய வியாதியை சுகமாக்கினார், இந்த வலி நீங்கினது என்று சொல்லி உம்முடைய நாமத்திற்கு மகிமை செலுத்த பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனும் வல்லமையுமுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.